Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்கா ஆட்டுக்கால் பாயா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து இடியாப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்காலை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சு இப்போ குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இதில் தண்ணி சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே சேர்த்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம்.
இப்போது அது ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். இப்போது நம்ம தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். 6 முந்திரி, கசகசா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பச்சை மிளகாய், நீங்கள் காரத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம தக்காளி அரைச்சி இப்போ சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்த உடனே அடி பிடிக்கும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு கறி அதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது இறக்குற ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.